அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நினைந்து நினைந்துணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்தன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றரும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்தருமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வளைந்து வளைந்தேத்தும் நம் மம்மின் உலகிய மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டி உணர்ந்து உரையே பொய் புகழே சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் பூந்தருணம் இதுவே.
புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழ்கின்றேன் என் மொழியோர் பொய்மொழி என்னாதீர். புகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே. மிகுந்த கலை கரும்பே செங்கனியே கொற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியா மணியே தகுந்த தனிப்பெரும் பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியோடு பணிந்தே.
பணிந்து பணிந்தணிந்து பாடுமின் உலகில் பரம்பரமே சிதம்பரமே பரபரவரமே துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரிய முடி அனுபவமே சுத்த சித்தாந்தமாய் தனிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிபதியை என்று கனிந்துளத்து கனிந்துரைத்துளில் அப்பொழுது காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாமே.
கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலிற் இதுவரை உண்மை அறிந்திலரே விண்டதனால் எனினி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருளை நன்குணர்ந்தே என்றகு சிற்றம்பலத்தெந்தையருள் அடைமின் இறவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே.
என்பொருளாம் இவ்வுலகம் ஏற்றிட வாழ்ந்திடலாம் எல்லாம் செய்வல்ல சித்தி இறையும் பெற்றிடலாம். அன்புடைய வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின் அகவடிவும் கனகவடிவாகி பொன்புடை நன்குளிர் ஒளியே பூத்த முதுஞான பூரணமே ஆரணத்தின் பொருள்முனி மேல் பொருளே வன்புடையாற்றகரி தாமணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுமின் தீமையெல்லாம் தவிர்ந்தே.
தீமையெல்லாம் நன்மையென்றே திருவுளம் கொண்டருளி சிறியேனும் கருணமுதம் தெளிவளித்த திறத்தை ஆமயத்தீர் இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியை ஓர் ஓமயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்து ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாம் உருவீர் இரவாத நலம் பெறலாம் உலகீர் நல்ல ஒரு தருணம் இது வல்லவம் மென் நீரே.
நீ பிறரோ யார் உமக்கு நேய உறவலனோ நெடும்படியை உரைப்பிரண்டி குடுமுடி சொல்வேனோ சார்புறவே அருளமுதம் தந்தனமே ஏற்றி தனித்த பெருஞ்சோடித்த தனித்த பெரும்பதிதான் சீர்பெறவே சீர்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள் அடுத்த ஓர் புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகில் உண்ணிய வாற்றுடுவீர் விரைந்தே.
விரைந்து விரைந்து தடைத்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்மை உரைக்கின்றேன் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்துளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்தெல்லாம் செய்வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணம் இது வரம் பெறலாம் நீவீர். கரைந்து கரைந்துளமுருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதுமினோ கழித்தே.
கலித்துலகில் அளவி அந்த காலம் உலகெல்லாம் கழிப்படை அருஜோதி கடவுள் ஒரு தருணம் வெளித்திடு தருணம் அது என்னாது இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திருத்தருணம் உலகில் ஒரு திரைக்கிறேன் நான் வாய்ப்பறை ஆக்கின்றேன் ஒரு சிறிதும் அச்சமுறையின் உள்ளபடி அவன் உணர்ந்தேன். அழைத்திடு சிற்றம்பலத்தன் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டில் வம்மின் இங்கே நேசை முடையீரே.
ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்பெருஞ்சோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசகத்தனை ஆட்கொண்டெண்ணி அவ்வாறளித்தான் எல்லாம் செய்வல்ல சித்தன் என்னுயிரில் கலந்தான். தேசுடைய பொதுவில் அருள் திருநடனம் புரிய திருவுளம் கொண்டருளந்தருளும் திருநாள் இங்கிதுவே. மோச உரையென நினைத்தும் மயங்காதீர் உலகீர் முக்காலத்தினும் அழியா மோட்சம் அடைந்திடவே.
அழைத்து அடைந்திடுமின் உலகில் எங்கு தருணம் கண்டீர் அருஜோதி பெரும்பது என் அப்பன் ஒரு தருணம் கடைந்தனி திருவமுதம் கழித்துருத்தி எனக்கு காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம் கிடைத்தொரு சார் அலையாதே சுகனை போல் பெருவி நான் வேறு நீ வேறு என்று எண்ணுகிறேன் உரைத்தேன் உடைந்த சமயக்குள் நடந்தார் மின் அழியா ஓர் நெறியாம் சன்மார்க்க திருநெறி பெற்று வந்தே.
திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்றுணர்ந்துலகை செய்திடுமின் நீடே. வருநெறியில் இணையாட்கொண்டெண்ணி அவ்வாறளித்தான் வல்லப சக்திகள் எல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல். பெருநெறியில் சித்தாடல் திருவுளம் கொண்டருளி பெருங்கருணை வடிவடோடு வருதருணம் இதுவே. கருநெறியில் வீழ்ந்துழலாதீர் கலக்கமடையாதீர் கண்மையினால் கருத்தருமி துண்மை உரைத்தேனே.
உண்மை உரைக்கிறேன் இங்கு வந்திடுமின் உலகில் ஒரே சந்தேக துணை வழியாதே என்மையினால் எல்லாம் செய்வல்லார் என்னுள்ள வந்து இசைக்கின்றார். இது என்மை நீவி சன்மையோடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்தும் விரைந்திருமேனி சத்திய வாழ்வளிக்க கண்மை தரு ஒரு பெருஞ்சி கடவுளிட புகழும் கரணி வருகின்ற தருணம் இதுதானே.
தானே தானாகி எல்லாம் தானாகி அலனாய் தனித்தபதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ்வான் கருவே வான் கருவின் முதலே வல்லால் என்றனையெல்லாம் உள்ளான் என்றவனை தேனே செம்பாகே என்று நித்திடும் தெள்ளாரமுதை சிற்சபையில் பெருவாழ்வை சிந்தை செய்மின் உலகீர் ஊனேயும் உடலழியா தூளி தோரோங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே.
சத்திய வேதாந்தமெல்லாம் சித்தாந்தமெல்லாம் தனித்தனிமேல் உணர்ந்துணர்ந்தும் தனையும் தற்கரிதாய் நித்திய சிற்சவை நடுவே நிறைந்த நடமுறியும் நித்த பரிபூரண சித்த சிகாமணியை அத்தையோர் பெரும்பதி அருமருந்தை அடியே நாவி என் நாவியில் எமது தயாநிதி சித்தி எல்லாம் எனக்கு சிவகதி உலகில் சித்த செய்து வாழ்த்தி நிந்தையெல்லாம் தவிர்த்தே.
நிந்தையெல்லார் நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையை நிலையனைத்தும் காட்டி அருள் நிலை அளித்த குருவை என் தையை என் தனித்தாயை என் இரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள்ளறிவை சிந்தையிலே தனித்தனிக்கும் தெள்ளாரமுதை அனைத்தும் செய்ய வல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர். முந்தை மலையிருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொழித்துக் கடைமரண நடுக்கொழித்து முயன்றே.
உலகில் பயனடையா மூடமுதம் அனைத்தும் மூழ்கி எழுந்திடமும் ஒரு மோசமில்லாத ஏந்த ஒரு சன்மார்க்கம் எங்கு நிலை பெறவும் எம்மிறைவன் எழுந்துள்ளதுதான் கண்டீர்.
துயின்றிருந்தே எழுந்தரும் ஓர் எல்லாம் தோன்றி எழுகின்றது. தொடங்கி நிகழ்ந்திடும் நீர் வைந்தறியா வரைந்து வம்மின் படியாத படைப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பற்றிடலாம் சுகமே.
சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலரே இகமறியீர் பரமறியீர் என்னேன் இங்கருத்திது என்புறுவீர் மரணம் வரில் எங்குறுவீர் அந்தோ அகமறியீர் அனங்கமழிந்தழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் நீண்டே முகமறியார் போலிருந்தீர் என்னை அறிவீரோ முத்தரெல்லாம் போற்றும் மருட்சித்தர் மகன்தானே.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்பினோ அமரங்கள் நற்றுடும் இதுவே. வான் குறித்த மணிமொன்றில் நலமுறியும் பெருமான் வரவே கொண்டவர்களால் வரங்கள் எல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உளமெடுக்க எரிகின்றேன் நீவி திரிந்த தென் உடல் நிலைமின் சித்தி பெறலாகும் தான் இறகத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர். யானுடையும் சுகத்தை நீதான் அணிதல் குறித்து
குறித்துரைக்கின்றேன் இதனை கேண்மின் இங்கே வம்மின் கூடும் மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர் வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன் எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர் பொறித்த மதம் சமயம் எல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர் சிவம் ஒன்றே பொருளென கண்டறிமின் செரித்திடு சிற்றவை நடத்தை தெரிந்து துதித்திடுமின் சித்தியெல்லாம் இக்கணமே சத்தியம் சேர்ந்திடுமே.
சேர்ந்திடுவே ஒருபடுமன் சமரச சன்மார்க்கத்தில் நெறி பெருநெறியாம் சித்தி எல்லாம் பெறலாம். போந்திடுமென் உண்ணுதற்கும் உறந்ததற்கும் உணர்ந்தீர் உலகம் எல்லாம் கண்ணிட ஒரு எரிஞ்சிலரே. பார்த்த கடல் உலகறிய மரணம் உண்டு அந்தோ மரணம் என்றால் சடம் என்னும் திரளம் சம்மதியா சார்ந்திடும் அம்மரணம் தனித்திடலாம் கண்டீர் தனித்திடு செச்சவை நடத்தை தரிசனம் செய்வீரே.
செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடஞ்சை பெருங்கருணை திறத்தான் அங்கவனை மெய்தாய நினைத்திடுக சமரச சன்மார்க்க மேவுக என்றுரைக்கின்றேன் மேதினியீர் எனைத்தான் வைத்தாலும் வைத்திடுமின் வாழ்த்தன கொண்டிடுவேன் மனங்கோணேன் மானமெல்லாம் போன வழி விடுத்தேன் பொய்தான் ஓர் சிறிதெனினும் புகழ்கின்றேன் நீ புகழ்கின்றேன் சத்தியமே புகழ்கின்றேன் நீ வீதெல்லாம் புனிதமுழும் பொருட்டே.
பொருட்டுடலும் போகம் எல்லாம் பொய்யாம் இங்குது நான் புகழுவது நாள்தோறும் நுட்பிது கண்டதுவே. மற்றுலகில் இருட்டுலகில் மடிவத கலவே மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வம்மின் இங்கே பொருளின்றே சொத்த சிவசன்மார்க்க நிலையில் பொருந்துமின் சித்தமிருந்தும் பொருந்துமின் அன்புடனே அருட்சும் தென்னிய வாருடனே உம்மை வெறுப்பவர் என்று நின்று நின்று தடுப்பவர் மாட்டிலேயே.
மற்றறிவோம் என சிறிதும் தாழ்ந்திருப்பீரானால் மரணம் என்னும் பெரும் பாவி வந்திடுமோ அந்தோ சற்றும் இதை நம்மாலே தடுக்க முடியாதே சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை ஏற்றி நின்று தடுக்க வல்லார் உலகில் எவரும் இல்லை கண்டீர் சத்தியமீதொன்மொழி கொண்டுலகீர் பற்றிய பற்றனைத்தையும் பற்ற விட்டருள கலப்பற்றே பற்றுமினோ என்றும் இரவீரே.
இறந்தவர்களை எடுத்திடுமோ தருகின்றீர் உலகில் இரவாத பெருவரம் நீ நிலைய அடைய மாட்டீர். மறந்திருந்தீர் பிணிமூப்பில் சம்மதமோ நமக்கு மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனழுந்தும் கண்டீர். சிறந்திட சன்மார்க்க ஒன்று பிணிமூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுக்கான் தெரிந்த வம்மன் இங்கே பிறந்த பிறப்பில் தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே.
ஒற்றமொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே உறவன் நன்றி பகைவன் என உண்ணாதீர் உலகீர். கற்றவரும் கல்லாரும் அழிந்திட காண்கின்றீர் கரணமெல்லாம் கலக்கவரும் மரணமும் சம்மதமோ சற்றுமிதை சம்மதியா தென்மனந்தான் உமது தன்மனந்தான் கன்மனமோ வன்மனமோ அறியேன். எற்றிதனை தடுத்திடலாம் என்னோடு சேர்ந்திடுவேன் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே.
சன்மார்க்க பெருகுணத்தார் தம்மதி என்னை தாங்குகின்ற பெருமதியை தனித்த சபாபதியை நன்மார்க்க தலை நடத்தி சன்மார்க்க சங்கம் நடுவிருக்க அருளும் நல்கிய நாயகனை பொன்மார்க்கறிவிதாம் பொன்னியனை ஞான பூரணாய் மெய் பொருளாகி பொருந்திய மாமருந்தை அன்மார்க்கம் தவிர்த்தொரு அம்பலத்தை அடைஞ்சி அருள்பெருஞ்சோதி உலகில் திருக்குளச்சார்வீரே.
சார்புலக வாதனையை தவிர்த்தவர்கள் உலகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவை நீர் உறவே எவராலும் கண்டு கொளல் கரிதாம். நித்தியவான் பொருளை எல்லாம் நிலைகளும் தானாகி ஓர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய்வல்லபத்தை எனக்களித்த பதியை ஓர் உறவென்றடைந்துலகீர் போற்றி மகிழ்ந்திடுமின் உள்ளமெல்லாம் களித்துருகி உள்ளபடி நினைந்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி பிரபஞ்ச வெற்றி அருட்பெருஞ்சோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு.
அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு.
மருட்சார்பு தீந்தேன் அப்பா முரசு.
மரணம் தவிர்த்தேன் என்று அரையப்பா முரசு.
படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன் பய நான் சாகமாட்டேன் அருட்பெருஞ்சோதி வல்ல.